ஹலோ மக்களே! எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா உறவுகளே? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம்ங்க. தொடர்ந்து ஒரு 10 நாளா விடாத மழைங்க. காத்து, மழை, ஒரே குளிரு. என்ன சொல்றது? யார்கிட்ட போய் அச்சச்சோ! எங்களுக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றது? சரிப்பா சங்கடப்படாத நாங்க மாத்திக்கிறோம்னு சொல்றதுக்கு, இயற்கை தன்னுடைய வேலையை செய்றாங்க. நம்ம நம்மளுடைய வேலையை செஞ்சுட்டே இருப்போங்க. இதுல யாரையும் சங்கடப்பட முடியாது இல்லையா? மழை, காத்து, தண்ணி இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப மிக்க என்ன சொல்றது? முக்கியமானது, அவசியமானது. அதனால அவங்க வர்றப்ப அவங்க வேலையை செஞ்சுட்டு அவங்க போயிட்டே இருக்கணும். எந்த டிஸ்டர்பும் பண்ணாம நம்மளும் இருந்துக்குருவோம் அப்படின்ட்டு தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு காலையில வந்துட்டு நேத்து வந்து நம்ம பிங்கி பாப்பா வந்திருந்தாங்க இல்லையா? அம்மா சப்பாத்தியும் எனக்கு சிக்கன் கறியும் வேணும் அப்படின்னாங்க. சரிங்க தங்கமே, உங்களுக்காக பண்ணி கொடுக்காம இருப்பானா அப்படின்ட்டு எடுத்து சமைச்சிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, என்னோட நாத்தனா, நான் மச்சினன், மச்சினன் இல்லை, மச்சான், மச்சானோட ஒய்ஃப், அதாவது என்னோட மச்சானோட அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு, தங்கச்சி, தங்கச்சி ஹஸ்பண்டு, இவங்க 4 பேருமேவும் புது வண்டி எடுத்திருக்கோம், வர்றோம்ப்பா வீட்டுக்கு அப்படின்னாங்க. சரி அவங்களுக்கு சேர்த்தே சமையல் பண்ணி வச்சிட்டோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, முதல்லாம் இந்த சப்பாத்தி பண்ணுறது ரொம்ப ஒரு பெரிய டாஸ்க்கு மாதிரி, தண்ணி சூட வச்சு அதை ஊற்றி அதை பிசைஞ்சு அப்பா அப்பா போதும் போதும்னு ஆயிரும். அதனாலேயே என்னமோ தெரியல, இந்த சப்பாத்தி பண்ணுறது நான் வெறுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் பழகிக்கிட்டேன், சப்பாத்தி வந்துட்டு இப்படி தான் சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வச்சாலும் ரப்பர் பந்து மாதிரி ஆயிரும் இல்லையா? இப்போ அந்த மாதிரி அதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. எப்பயும் போல் பொடி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் போல் பச்சை தண்ணி ஊற்றி தேவையான உப்பு தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மாவு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குங்க. என்னப்பா மச்சான் பெரிய டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு, என்ன மேட்ரு அப்படின்னு கேட்குறீங்களா? மச்சான் வந்துட்டு சப்பாத்தி நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாரு. செய்யுங்க மச்சான், ரெண்டு ரெண்டு தேய்ச்சி கொடுங்க அப்படின்னதுக்கு அவர் தேய்ச்சதை எல்லாம் கோணல் மாணலா இருந்துச்சுங்க. அதை சொன்னதுக்கு அவர் சொல்லுவாரு, அது அப்படிதான் இருக்கா அப்படின்ட்டு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு நானும் தேய்ச்சிருக்கேனே அப்படின்ட்டு. வீட்டில் எல்லா உதவியுமே செய்வார், ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் இந்த மாதிரி சப்பாத்தி தேய்ச்சதெல்லாம் இல்லைங்க. இன்னொரு நாள் சப்பாத்தி பண்ணுறப்ப எனக்கு ஒரு உருளை கொடுத்துரு நான் பழகிக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதுவே பெரிய விஷயம், நன்றி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டேங்க. பிங்கி பாப்பாவும் மச்சானுமேவும் அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோமுங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டாங்க.
நாத்தனா வந்து புதுசாக கார் எடுத்திருக்காங்க. அதனால ஒரு அண்ணா வந்துட்டு, அதாவது மச்சானோட பெரிய 3வது அண்ணா, 1 2 3 4வது அண்ணா இவர். இவர் 4வது அண்ணா, அவரோட ஒய்ஃபு வந்துருந்தாங்க. அப்போ அவங்க எல்லாரும் ஓட்டி பார்த்துட்டாங்க. மச்சான் தான் கடைசி பையன். இவருக்கு நேர இளையது தான் அந்த தங்கச்சி. அப்போ இவங்களுக்குண்ட கொஞ்சம் பாசம், கொஞ்சம் இது, கொஞ்சம் அன்பு கூட இருக்கும் இல்லையா? அதனால தங்கச்சி வந்து, அண்ணா நான் வண்டி எடுத்திருக்கேன், நீ ஓட்டு அப்படின்ட்டு வீட்டுக்கே கொண்டு வந்துட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மச்சானும் அவங்க எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. மச்சான் ஒரு ரவுண்டு ஓட்டிகிட்டு வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்க கிளம்பி போயிட்டாங்கங்க. நம்ம பிங்கி பாப்பா வந்துட்டு 1105 மார்க் எடுத்திருந்தாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய உறவுகள் வந்து ரொம்ப அக்கறையாக அன்பாக வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமேவும் என்ன சொல்கிறது, எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்களும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த அன்புக்கு முன்னாடி எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லைங்க. அவ்வளோ உறவுகள் வந்து சொல்லியிருந்தீங்க. சரிங்களா? பாப்பா வந்த உடனேவும் பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரீட் கொடுக்காம எப்படிங்க அப்படின்ட்டு, பிடிச்சது என்னப்பா அப்படின்னு கேட்டேன். மந்தி வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னாங்க. சரி வாங்கி தருவோம் அப்படின்ட்டு அதுதாங்க ஹோட்டலுக்கு போய் வாங்கி கொடுத்தோம். என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும், எங்கள் பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. எங்களுக்கு வந்து அது பிடிக்காதுங்க. எனக்கெல்லாம் அந்த டேஸ்ட்டு வந்து சுத்தமாக ஒத்து வரல. பசங்க விருப்பப்பட்டாங்க, ஹாஸ்டல்லேருந்து வேறு வந்திருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அதை வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோமுங்க. நம்ம வீட்டில் கரண்டே இல்லைங்க. சுத்தமாக கரண்டெல்லாம் ஒரு 10 நாளாக கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுறது, இதையும் நம்ம கடந்து தானே போகணும். எல்லாருமே அப்படித்தான், நாங்கள் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் தோட்டத்தில் வந்துட்டு நல்லா மழை பெஞ்சிருக்கு, மரம் எதுவும் விழுந்திருக்கா, இல்லை செடி கொடி எதுவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்ட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு அங்கே போனோமுங்க. பாருங்கள், இங்கே கீழே நின்று தாங்க நம்ம குளிச்சுட்டு இருந்தோம். குற்றால அருவி மாதிரி கொட்டுதா? அப்போல்லாம் அருவி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, குளிக்கும் போது சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் திகிலாக தான் இருக்குது. வீடியோவில் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் நேரில் பார்க்குறப்ப ரொம்ப பயமாக தான் இருந்துச்சுங்க. என்னென்னா டிக்காஷன் கலந்த டீ மாதிரி அப்படியே கலங்கி அடித்து ஓடுதுங்க. உள்ளே எல்லாம் பாருங்கவே, நம்ம தோட்டத்துக்குள்ளே எல்லாமே தண்ணி ஏறிட்டாங்க. புதுசாக அவங்க ஒரு வாக்கியா மாதிரி வரப்பெல்லாம் வச்சு அவங்க போயிட்டுருக்காங்க. சரி போட்டும், அவங்க போய்த்தானே ஆகணும் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. அதில் சங்கடப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இயற்கை அவங்கவுங்க டியூட்டியை பார்க்குறாங்க, அவங்களுக்குன்னு இருக்கிற இடத்துல அவங்க போய்த்தானே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. சங்கடப்பட முடியாது இல்லையா? ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு. என்ன பண்ண, எதையும் கடந்து தானே போகணும் அப்படின்னு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா வந்துட்டு நாளைக்கு வந்து கிளம்பிருவாங்க. அதனால சரி சிக்கன் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு நான் சொன்னேன், பாப்பா நான் பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சு தரேன் அப்படின்ட்டு. மச்சான் சொன்னார், பிங்கி மஞ்சு அம்மா பழகுனதான் பழகுனாங்க, பள்ளிப்பாளையம் சிக்கன்ட்டு ஒரே தான் சிக்கன் எடுத்தால் கொஞ்சம் மோளம் எடுத்து அந்த மாதிரி வச்சிடுறாங்க, ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது பிங்கி அப்படின்னாங்க. பிங்கிக்கு ஒரு ஆசை, அப்படியே பண்ணி கொடுத்துருங்கம்மா அப்படின்னா. அதனால அதுவும் ரெடி பண்ணிட்டேன். மிச்சத்தை வந்து கிரேவியும் வச்சுட்டோமுங்க.
இதை வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு நைட்டுக்கு பிரியாணி அந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சு அது கூட சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் போகுது. ஏன்னா மாவெல்லாம் அரைச்சி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ சப்பாத்தினா ஈஸி, அப்பப்போ தயார் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காற்று, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழை, ஒரு பக்கம் பார்த்தா பனி, குளிர், இது எல்லாமே இருந்தாலும் இந்த ஓப்பன் கிச்சனில் அந்த இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே சமைக்கிறதும் ஒரு தனி சந்தோஷமும் தனி சுகமும் தான் இருக்குது. இயற்கையை வந்து நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. இயற்கையை பார்த்து ரசிக்கிற நம்ம அவங்களுடைய சில சீற்றங்களையும் தாங்கித்தான் ஆகணும். அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே பிங்கி பாப்பாவுக்கு வந்துட்டு வீட்டுக்கு 2 நாள் லீவ் விட்டு விட்டாலும் விட்டாங்க, நிறைய படிக்கிறதுக்கு கொடுத்து விட்ருந்தாங்க. பாவம் அது சாக்ஸ் போட்டு சொட்டரு போட்டு எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருந்துச்சு. அது கூட போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறது, மறுபடியும் வந்து சமைக்கிறது, அந்த மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. இது வந்து மதியங்க, நைட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா? இது வந்து மதியம். நான் வந்துட்டு காலையில் சிக்கன் இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா? மதியத்துக்கு வந்து கொஞ்சம் போல் பிரியாணி பண்ணிக்கிட்டோமுங்க. வச்சு அதெல்லாம் வச்சு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா பிங்கிக்கு வந்துட்டு காலேஜுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. நோட் புக்கு, அப்புறம் பேனா, அப்புறம் வேறு என்னென்னவோ சொல்லியிருந்தா, அதெல்லாம் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டோமுங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அப்படியேவும் நைட்டுக்கு என்ன பாப்பா அப்படின்னா சப்பாத்தி தான் அப்படின்னு சப்பாத்தியே போட்டாச்சுங்க. நீங்களே பாருங்களேன், கரண்ட் துப்புரவா இல்லைங்க. மெழுகுபத்தியோட அந்த வெளிச்சத்தில் தான் எங்களுடைய இதெல்லாம் ஓடிட்டே இருக்குது. என்ன பண்ண, இதையும் கடந்து போகணும் இல்லையா? ஒரு விதத்தில் கரண்ட் வராமல் இருந்தது நல்லதுங்க. அங்கங்கே மரம் விழுகுது, கரண்ட் கம்பி வேறு அந்து போயிடுது. அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான விஷயங்க இல்லையா? கரண்ட் இல்லாமல் இருந்தால் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவோம். ஆனால் அது கரண்ட் வந்து அப்புறம் ஏதாச்சும் ஒரு நடந்துச்சுன்னா அப்புறம் எல்லாரும் வருத்தப்படணும் இல்லையா? அதனால கரண்ட் இல்லாமல் இருக்கிறதே கொஞ்சம் பெட்டராக எனக்கு தோணுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம் இல்லையா, மறந்து ஏதோ பேச்சில் அதில் விட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. இது அதுக்கு மறுநாளுங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே பாப்பாவை பஸ் ஏற்றி விடணும். 10:30க்கு தாங்க பஸ்ஸு. பஸ் ஏற்றி விடுறதுக்கு போயிட்டோமுங்க. அங்கே போனாக்க கோயிலுக்கு போய் நம்ம வழக்கம் போல் சாமி கும்பிட்டுட்டு கீழே போகலாம் அப்படின்னு போனோமுங்க. என்னோடய பையனுக்கு அஜோவுக்கு மொத மாதிரி வீடியோவுக்கு வர்றதுக்கெல்லாம் இப்போ முடியலைங்க. ரொம்ப வெக்கப்படுறாரு. அந்த சிரிப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுல்ல. ஆமாங்க, அப்படிதான் போயிட்டுருக்கு. நாங்கள் 4 பேரும் சேர்ந்து சாப்பிட்டது, 4 பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணது, இது எல்லாமே அப்பப்போ நினச்சி பார்ப்பேன். வருத்தமாக தான் இருக்கும். பசங்க பெருசானா அவங்கள படிக்க அனுப்பிக்கணும், அவங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் வரணும் இல்லையா? நம்மையே கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசை கல்லாக்கிட்டு தாங்க படிக்க அனுப்பிச்சிருக்கேன். விட மனசே இல்லைங்க. 10:30க்கு பஸ்ஸு வந்துடும் சொல்லி இனி 5 நிமிஷம் இருக்குது அம்மா, இனி 3 நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். எனக்கு பக்கு பக்குன்னு என் மூஞ்சியை பார்த்தாலே தெரியிரும்.
பிள்ளைய முன்னாடி அழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடிச்சு அப்படியே நின்றுருந்தேங்க. பாப்பா சொல்கிறா, அம்மா நீ அழுதன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன், அழுகாதீங்க அப்படின்ட்டு. அப்படியே பஸ்ஸு வந்துருச்சுங்க. நானும் கொண்டு போய் பிங்கி பாப்பாவை பஸ் ஏற்றி விட்டுட்டேங்க. எனக்கு திரும்பி கடைக்கு வரவும் ஒரே அழுகுங்க. பஸ்ஸில் விட்டது தான் எனக்கு கண்ணீர் ஒழுகிடுச்சு. அப்புறம் மச்சான் சொன்னார், சரி வாங்க நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவோம், இது இங்கே வீட்டுக்கு விட்டாலும் ஒத்தையில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கும் அப்படின்ட்டு நானும் மச்சானும் பையனும் சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டோமுங்க. வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணேன்னு தெரியல. அப்புறம் ரோட்டில் போன ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க, உங்கள் செடியெல்லாம் ஒடிச்சிருக்குங்க, நீங்கள் ஒரு எட்டு போய் பார்த்துருங்க அப்படின்ட்டு. அப்படியே எந்திரிச்சு ஓடணுமுங்க தோட்டத்துக்குள்ளே. போய் பார்த்தாக்க வருத்தமாக தான் இருக்குங்க. வருத்தப்படுறதா இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. நீங்களே பாருங்களேன், நல்லா பராமரிப்பு பண்ணி பக்குவமாக அறுவடை பண்ணுறதுக்கு ரெடியாக்கி ஒவ்வொரு வேலையும் செஞ்சு இப்படி கொண்டு வந்து வச்சா காற்று வந்து அப்படியே ஒடிச்சு போட்டிருக்காங்க. இதை பார்த்து எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல. அதான் நான் சொல்கிறேன், சிரிச்சுக்கிட்டே எதிர்கொள்ளுவோம். எதுனாலும் இயற்கை நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அது நம்மளுக்குன்னு இருக்கும் இல்லையா, அப்போ நம்மளுக்கு கிடைக்காம போகாது. இந்த மாதிரி கொஞ்சம் போனாலும் மிச்சம் தான் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, அதனால் சந்தோஷப்பட்டுக்கிருவோம், சங்கடப்பட வேணாம் அப்படின்ட்டு எல்லாமே பார்த்துட்ருக்கேங்க. இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சு தரணும் இல்லையா. ஏலக்காய் வந்து அறுவடை பண்ணி நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம கைக்கு வரும்போது தான் நம்ம அது வாசமாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்லாம் நினப்போம். அதுக்கு பின்னாடி எவ்வளோ தூரம் கஷ்டங்கள் இருக்குது, ஒரு விவசாயியாக இருந்து என்னென்ன சவால்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நிறைய உறவுகளுக்கு தெரியாது இல்லையா. எந்த வேலை எடுத்துக்கிட்டாலும் எல்லா வேலையிலையும் கஷ்டங்கள் இருக்குது, நஷ்டங்கள் இருக்குது, நன்மைகளும் இருக்குங்க. அது வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாம் கலந்தது தானே நம்மளுடைய வாழ்க்கையேவும். நீங்களே பாருங்கள், நல்லா காற்று மழையோடு தான் போயிட்டுருக்கு. இப்போ சங்கட்டமெல்லாம் இல்லைங்க, எதுனாலும் ஓகே அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டேங்க. அப்படியே நானும் மச்சானும் வீட்டுக்கு போகிறோமுங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். ஒரு 2-3 நாள் எடுத்த வீடியோலாம் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். நம்பட்டா மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் உறவுகளே.